வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ஒரு எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. யமுனா வந்து பூஜைக்கு தேவையான எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா எல்லா வேலையும் பண்ணியாச்சுமா வாமான்னு சொல்லி மீனாட்சி அம்மா வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. கொஞ்சம் கூட கடவுள் மேலே உனக்கு பயம் இருக்கா? நீ மாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம்மா, எப்போதும் யூஸ்வலாக செய்ய வேண்டிய விஷயம் தானே, அதுக்குன்னு பயபக்தி வேணாமாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி அம்மா அப்பான்னு பார்த்து ரங்கநாயம்மாவோட வாய்ஸ் வந்து கேட்குது. வாசல் வந்து பார்த்தா ரங்கநாயம்மாவும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கூப்பிட்டா வர முடியும், வாங்க நீங்கள் மட்டும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மரியாதையாக வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரங்கநாயம்மா மீனாட்சி அம்மா எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல காரியம் வந்து சொல்லணும்னு இருக்கோம், அதுக்காக தான் வெற்றிக்கும் சக்திக்கும் வந்து சாந்தி முகூர்த்தம் வந்து இன்றைக்கி வைக்கலான் இருக்கோம், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்றி வச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் உற்சாகத்தோடு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மாலேருந்து எல்லாரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு எம்னா இருக்கால, அவ வாழ்க்கையும் நான் வந்து சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கேன். இவ வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ அவ்வளோ சண்டை சச்சரவு எல்லாமே வந்துருந்துச்சு. இது எல்லாமே வந்து கனவு போல் வந்து நீ மறந்துடுமா, உன் வாழ்க்கையில் இனிமேட்டு வந்து சந்தோஷமும் நிம்மதியும் தான் இருக்கணும், அதை நானே வந்து சரி செஞ்சு தரேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா. இதை கேட்டவன் வந்து ரொம்ப மனசு ஃபுல்லாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. கார்த்திகிட்ட ஏற்கனவே வந்து எல்லா உண்மையும் வந்து பிரியாவோட தங்கச்சி தேவி வந்து சொல்லிட்டாங்க. ரங்கநாயம்மா தான் பணம் கொடுத்துருக்காங்க, அவங்களால தான் நான் வந்து பிரியா வந்து நடிக்க வந்தா, என் தங்கச்சி பாதியிலே அமுச்சு வச்சது பூஜா தான், இது எல்லாத்துக்கும் வந்து முழு காரணமும் ரங்கநாயம்மா, அதனால தான் அவங்க வாழ்க்கையில் வந்து பிரியிற மாதிரி போயிட்டீங்க. கோயில் அவங்க முன்னாடி வந்து எமோஷ்னலாக வந்து ட்ராமா பண்ணது எல்லாமே நடிப்புன்னு சொன்னோன்னே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம யமுனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதே மாதிரி ரங்கநாயம்மாவோட முகத்திரையை வந்து கிழிக்காம விடக்கூடாதுன்னு சொல்லி பழைய விஷயத்தெல்லாம் மறந்து ரங்கநாயம்மா வந்து தெரிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த விஷயத்தை வச்சே வந்து பிரச்சனை வர மாதிரி தான் இந்த எபிசோட் வந்து காட்டுற மாதிரி லீடு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெற்றியோட அப்பா ரங்கநாயம்மா எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க. நம்ம மீனாட்சி அம்மாவை காரில் ஏறி அப்படியே போகிறாங்க. இவங்க கார் ஸ்டார்ட் ஆகி ஒரு அஞ்சு அடி டிஸ்டன்ஸ் போனதுக்கு அப்புறமேட்டு தான் இன்னொரு சந்து வழியாக நம்ம கார்த்தி வந்து வராங்க. யமுனா யமுனாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. உடனே யமுனா வந்துட்டாங்க. என்ன திருப்பியும் வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து கையெழுத்து போடணுமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி எங்கள் அம்மா இல்லாத நேரமாக வந்த, முதல்ல பிரியா யாருங்கிற உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த உண்மையை நானும் கண்டுபிடிக்கல, பிரியாவோட ட்வின் சிஸ்டர் ஒருத்தன் இருக்கா தேவின்னு, அவள் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டா. உனக்கு தெரியுமா இந்த கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வேணாம், நான் உங்ககிட்ட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறேன், உன் காலில் வேணாலும் விழுவுறேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்க, நீங்கள் ஆசைப்பட்டா நான் ஏற்றுக்கணும், நீங்கள் ஆசைப்படலன்னா நான் தள்ளி நிற்கணுமா, எங்களுக்குன்னு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அதில் அன்பு பாசம் எல்லாமே இருக்கும்னு நினச்சி பார்க்க மாட்டீங்களா? சரிம்மா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிப்பு கேட்குறேன்ல, அப்புறம் என்ன? இதெல்லாம் சொன்னால் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புரியாதுங்க. பொண்ணுங்களை இன்னமும் நீங்கள் தப்பான இதுதானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினச்சதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து ஆடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன யமுனா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் திருந்தி வந்திருக்கேன், என்னை ஏற்றுக்க மாட்டியா? திருந்தி வரலாங்க, ஆனால் நாங்கள் மனசு பாதிக்கப்படுற நேரத்தில் நாங்கள் சொல்கிற விஷயத்த நீங்கள் காது கொடுத்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூப்பிட்டோன்னு நான் வந்திருப்பேன். ஆனால் என்னால் இப்போ நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் என்னாலலாம் வர முடியாது.
தயவு செஞ்சு வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டே இருங்கண்ணே.
உங்களை ஏற்றக்கூடிய மனப்பக்குவமும் எனக்கு இல்லை.
உங்களுக்கு பிரியா இல்லைன்னா என்ன, இன்னொரு பொண்ணு கிடைக்க மாட்டாளா? நீ பழசெல்லாம் வச்சுக்கிட்டு தான் என்ன இப்போ அவமானப்படுத்துகிற? எல்லா விருப்பமும் உனக்கு இருக்குது, என்னை திட்டு அடி, உனக்கு காலிலேயே நான் விழுவுறேன்ட்டேன், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மரியாதையாக இங்கேருந்து போயிடுன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியில் வந்து தள்ளுறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் ரங்கநாயகி தானே. என் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வெற்றியை வந்து காட்டுறாங்க. அவங்க மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சக்தி வரவனே, என்ன பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சா? ஆமாம், இப்போ தான் வந்து தேவி எல்லா உண்மையும் வந்து கார்த்திகிட்ட சொல்லி புரிய வச்சுருக்காங்க. எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. தீர்ந்துருச்சுன்னு நினைக்கிறியா? ஆமாம், கார்த்திக்கும் யமுனாக்கும் மத்தியில் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்மலாம் பேசாதது தான் ஒரே பிரச்சனை, இனிமேட்டு எதுவுமே இருக்காது. ஓ அப்படியா, அப்போனா நீ இப்போ ஹாப்பியாக இருக்கியா? ஆமாம் ஹாப்பியாக இருக்கேன்னொன்னே கிட்டக்கு வந்து உட்காந்து எப்போதும் போல் வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வெற்றி வந்து சக்தியை என்னடா பண்ண போகிற, நான் வந்து ரொமான்ஸ் பண்ண போகிறேன், நான் இப்போ உன்னை கட்டி பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி, என்னடா உனக்கு ஒரு வேலை வெட்டியே இல்லையா? ஏய் இது மாதிரிலாம் யார்ட்டையும் கேட்டுறாத, இதுதானே என்னோட வேலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து தினியன் வந்து பூவோட வராங்க. என்னென்ன என்ன பண்ணிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. எப்படிடா கரெக்டாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப மட்டும் வந்துடுறீங்களே, இந்த சீன் இப்போ நடக்கும்னு எனக்கு என்ன தெரியவா போகுது? தெரியாது இல்லைண்ணா. என்ன நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குடா கை நிறையா பூ வாங்கியிருக்க, இதெல்லாம் உனக்கு எதுக்கு என்ன எதுன்னு தெரில, சரி சரி போ, உனக்கு என்னதான் தெரியும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தினியன். அப்பன்னு பார்த்து கிரியும் வந்து ஸ்வீட்டும் பழமும் வாங்கிட்டு வராங்க. கையில் என்னடா இருக்குது? ஸ்வீட்டும் பழமும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்வீட்டு பழமா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கப்ப சரண்யா வந்துடுறாங்க அந்த இடத்துல. சரண்யாம்மா இவங்க வந்திருக்காங்க, ஆனால் கையில் வந்து ஸ்வீட்டும் பழமும் வச்சுருக்காங்க, என்னடா தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னா பேசி தாண்டா தொழில் வந்து ஆரம்பிக்கணும், நீங்கள் என்னடா பேசாமையே வந்து இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டால் அவங்க எதுவுமே விளக்கம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான்மா உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சரண்யா கிட்ட. தெரிய வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக தெரியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ரங்கநாயம்மா வந்து வராங்க. எதுக்குமா வந்து தினியனும் கிரியும் வந்து பழம் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வராங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, நோமாடா புரியாமல் இருக்கீங்க, இன்றைக்கி உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம். அப்படியாம்மா, இது எனக்கு தெரியாமையே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப விளையாட்டு பசங்களாவே இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயம்மாவும் அவங்க ஹஸ்பண்டும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ரூம்க்கு பக்கம் போயிட்டு இருக்காங்க. ரூம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுற வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சரண்யா, அக்கா என்னக்கா பண்ணுன்னு சொல்லுங்கள், அதுபடியே சிறப்பாக வந்து செஞ்சிடலாம். டேய் நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதாண்டா ரொம்ப நல்லது, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தினியனும் கிரியும், ஏய் இன்றைக்கி தான் மெயின் பிக்சரே இருக்கா, இது எனக்கு தெரியாமல் போச்சு, என்ன பிக்சரு எனக்கு எதுவும் தெரியாதே, அது எப்படி தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்க, உன்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்கனால தான்டா எங்களுக்கு லவ்வே வரமாட்டேங்குதுங்கிற மாதிரி வெற்றி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து ரூம் டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சரண்யா. அந்த ரூமுக்கு வந்து ரங்கநாயம்மா வந்து ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. அம்மா இந்த ஸ்ப்ரே அடித்து வெற்றியும் சக்தியும் ரூம் விட்டு துரத்திடாத, அவ்வளோ கேவலமாவா இருக்குது, கிரி தான் அதை கொடுத்தான், ஓ அவனோட டேஸ்ட் இவ்வளோ குப்பை மாதிரி இருக்குன்னு நம்மளுக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்களும் வந்து எல்லா பூவும் எடுத்து டெக்கரேட் பண்ணுறாங்க. என்னடி ரோஜா பூ எடுத்து அப்படியே வந்து போட்டுட்ருக்க, ரோஜா பூவில் வந்து முள்ளெல்லாம் இருக்குன்னு தெரியுமா, இது கூட தெரியாதாமா, என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, ஒவ்வொரு பூலையும் வந்து முள் இருக்கா இல்லையான்னு பார்த்தா ரெடி பண்ணுவாங்க, ஏண்டி இந்த மாதிரி வேலைக்கு தான் வந்து பெரியவங்க வந்து ரெடி பண்ணணும்னு அவசியமான்னு சொல்லியிருக்கோம், போடி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லா வேலையும் வந்து அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சக்தி வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப ரங்கநாயம்மா ஒரு பெரிய தாம்பூல தட்டில் வந்து ஒரு பட்டு புடவை மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பட்டு புடவையை வந்து கட்டிக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி கிட்ட அது மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.